வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். தன் மீது கொலை சதி திட்டம் தீட்டப்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா தெரிவிப்பு. தேசிய மக்கள் சக்திக்கு பெரும்பான்மையை வழங்குவது அரசியல் பேரழிவாக அமையும், உவிந்து விஜயவீர எச்சரிக்கை. இலங்கை தமிழ் புலம்பெயர்ந்தோர் பிரித்தானியாவிற்கு இடம்பெயர்வதற்கான வாய்ப்பு. ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். ஆயுத போராட்ட காலத்தில் எமது இனத்திற்காக எவ்வாறு தூய்மையான போராட்டத்தை முன்னெடுத்தோமோ அவ்வாறான ஒரு தூய அரசியலை மேற்கொண்டுள்ளோம் என ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் சிவநாதன் வேந்தன் தெரிவித்துள்ளார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் புனர்வாழ்வு பெற்று வெளியேறிய எமது போராளிகள் மற்றும் மாவீரர் குடும்பங்கள் பல துன்பங்களை சந்தித்து வருகின்றனர். யுத்தம் மௌனிக்கப்பட்டாலும் மக்களுக்கான தூய அரசியலை நாம் முன்னெடுத்தே வருகின்றோம். ஆகையால் தமிழ் மக்களின் இன்னல்களை தவிர்க்க எமக்கு ஒரு வாய்ப்பு வழங்குங்கள் எனவும் தமிழீழ தேசிய தலைவர் தமிழ் கட்சிகள் அனைத்தையும் ஒன்றாக்கி ஒற்றுமையாக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக பயணிக்க வழியமைத்து கொடுத்தார். ஆனால் இன்று அதனை சிதைத்துவிட்டு தனித்து தனித்து போட்டியிட்டு முன்னூற்றி தொன்னூற்றி ஆறு பேர் ஆறு ஆசனத்திற்கு போட்டியிடும் அவல நிலையை உருவாக்கியுள்ளார்கள் என ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் சிவநாதன் வேந்தன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைக்கு நாட்டிலே ஒரு மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது ஒரு ஜனாதிபதி தேர்தலிலே ஜேபி கட்சியைச் சேர்ந்த அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இன்று வெற்றி பெறுக்கின் வெற்றி பெற்றிருக்கிறார். அதாவது ஜேபி என்று இல்லாமல் தேசிய மக்கள் சக்தி என்ற போர்வையிலே அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அந்த மாற்றம் என்பது சிங்கள மக்கள் ஏற்படுத்திய ஒரு மாற்றம், அது தமிழ் மக்கள் ஏற்படுத்திய ஒரு மாற்றம் அல்ல. அது சிங்கள மக்கள் தங்களுடைய தலைவரை அவர்கள் தெரிவு செஞ்சு அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் அந்த அதே ஜேவிபியினர் கடந்த காலத்திலே என்ன செய்தார்கள் என்பதை தமிழ் மக்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் எங்களுக்கு ஒரு மாற்றம் தருவார்கள் என்பதை நம்பிக்கொண்டிருப்பது மிகவும் ஒரு மோட்டுத்தனமான ஒரு செயலாகவே நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் கடந்த காலத்திலே இதே ஜேவிபியினர் தான் தமிழர்களுக்கான ஒரு தீர்வு சம்பந்தமாக வருகின்ற போதெல்லாம் அங்கே தென்னிலங்கையிலே பல குழப்பங்களை செய்து கொண்டிருந்தவர்கள். இந்த வடக்கு கிழக்கை முற்றுமுழுதாக இரண்டாக பிரித்தவர்கள் உச்ச நீதிமன்றத்திலே சென்று இதே ஜேவிபியினர் தான். அதே போன்று ரெண்டாயிரத்தி நாலிலே ஒரு சுனாமி கட்டமைப்பு கட்டமைப்பு வரும்போது, சிரான் என்கின்ற அந்த பொது கட்டமைப்பு வருகின்ற போது அதை முற்று முழுதாக குழப்பியவர்கள் இந்த ஜேவிபியினர் தான். ஆகவே இப்போ தற்பொழுது கூட இந்த ஜெனீவாவிலே நடந்த கடந்த ஜெனீவாவிலே நடந்த கூட்டத்தொடரின் போதும் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள், இங்கே ஒரு சர்வதேச விசாரணைக்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம், அதே போன்று போர்க்குற்றங்கள் செய்தவர்கள் அங்கே தண்டிக்கப்பட மாட்டார்கள், அங்கே ஒரு போர்க்குற்ற சாட்சியங்கள் அங்கே கொடுக்கப்பட மாட்டாது என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய இராணுவத்தை தங்களுடைய மக்களை திட்ட தெளிவாக பாதுகாக்கின்ற ஒரு வேலை திட்டத்தை தான் இந்த ஜேவிபியினர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இங்கே ஒரு மாய தோற்றம் உருவாகி ஏதோ தமிழ் மக்கள் அனுரகுமார திசாநாயக்காவை கொண்டு வந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது போல அவர்கள் இங்கே பொய்யான பரப்புரைகளை செய்து அவர் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார் என்று சொல்லி மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு செயல் செயற்பாடை இந்த தேர்தலில் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் தமிழ் மக்கள் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், நாங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். சிங்கள மக்கள் தங்களுக்கான ஒரு மாற்றத்தை எப்படி தெரிவு செஞ்சார்களோ அதே மாதிரியான ஒரு மாற்றத்தை நாங்கள் தமிழ் மக்கள் நாங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அதனூடாகத்தான் எங்களுடைய தமிழ் மக்களுடைய அரசியலை சரியான முறையிலே செய்ய முடியுமே தவிர, நீங்கள் எங்கோ இருக்கின்ற ஒரு கட்சியை நம்பி, அந்த சிங்கள கட்சியை நம்பி நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்துவதனூடாக இங்கே ஒரு மாற்றம், எந்த மாற்றமும் நிகழப்போத போவதில்லை. எங்கள் எங்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவம் தான் இழக்கப்படுமே தவிர இங்கே எந்தவித மாற்றமும் நிகழப்போவதில்லை. இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டு இந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். தென்னிலங்கையிலே எப்படியான ஒரு மாற்றம் ஏற்பட்டதோ அங்கே ஒரு போரா அவர்களும் ஒரு போராட்ட இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள், அவர்களை அவர்களை நம்பித்தான் என்று அந்த மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். அதே போன்று இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் எங்களை அர்ப்பணித்து நாங்கள் போராடி இருக்கின்றோம். இங்கே ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் போராளிகளுக்கு நம்பி வாக்களியுங்கள். நாங்கள் உங்கள் வலிகளை சுமந்தவர்கள், உங்களோடு இருந்தவர்கள், உங்கள் வலி எங்களுக்கு நன்றாக புரியும். நிச்சயமாக இந்த தாயக மண்ணிலே நாங்கள் ஒரு பாரிய ஒரு மாற்றத்தை, ஒரு அரசியல் மாற்றத்தை நாங்கள் ஏற்படுத்துவோம். எங்களுக்கு வாக்களித்து எங்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன்.
அரசியல் காரணங்களுக்காக தமது கணவர் விஜயகுமாரதுங்கவை கொலை செய்ததை போன்று தம்மையும் கொலை செய்வதற்கு சதித்திட்டம் தீட்டப்பட்டுள்ளதாக சந்தேகம் எழுந்துள்ளதென முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். தனது பாதுகாப்பு தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்னவுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தனது பாதுகாப்பு தரப்பினரை ஐம்பதிலிருந்து முப்பதாக குறைப்பதாக கடந்த முப்பத்தி ஓராம் திகதி சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அஜித் கேமஸ்ரீ கடிதம் மூலம் தமக்கு அறிவித்ததாகவும் ஏனைய முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இருநூற்றி நாற்பத்தி மூன்று பாதுகாப்பு குழுக்கள் வழங்கப்படுவதாகவும் எந்த அளவுகோலின்படி தமக்கு முப்பது பேரை மாத்திரம் வழங்க தீர்மானிக்கப்பட்டதென்பது புதிராக உள்ளதாகவும் ஓய்வு பெற்ற ஐந்து ஜனாதிபதிகளில் தமக்கே கூடுதல் அச்சுறுத்தல் காணப்படுவதாகவும் கொலை முயற்சிக்கு உள்ளாகி காயமடைந்த ஜனாதிபதியும் தாமே எனவும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் பாதுகாப்பு நீக்கப்படவோ அல்லது குறைக்கப்படவோ இல்லை என பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மற்றும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை வழங்குவது அரசியல் ரீதியில் பேரிழிவாக அமையும் என ஜேவிபியின் ஸ்தாபக தலைவர் ரோஹண விஜயவீரவின் மகன் உவிந்து விஜயவீர எச்சரித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பொது தேர்தலில் மிக பெரும் பெரும்பான்மையை பெற்ற பின்னர் ஜே ஆர் ஜெயவர்தன முன்னெடுத்த அரசியல் தந்திரோபாயங்கள் குறித்து நினைவுபடுத்தியுள்ள உவிந்து விஜயவீர அவ்வாறானதொரு நிலைமையை மீண்டும் நாடு தாங்காது என தெரிவித்துள்ளார். மேலும் நாடாளுமன்றத்தை சுத்தம் செய்வதற்காக ஊழல் அரசியல்வாதிகளை தோற்கடிக்க வேண்டும் என்ற தேசிய மக்கள் சக்தியின் பிரகடனம் பிழையானதென நான் கருதவில்லை. ஆனால் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களை மாத்திரம் தெரிவு செய்ய வேண்டும் என அழுத்தம் கொடுப்பது சரியானதல்ல எனவும் தேசிய மக்கள் சக்தியின் பரப்புரைக்கு வாக்காளர்கள் பலியாக வேண்டாம் என ஜேவிபியின் ஸ்தாபக தலைவர் ரோஹண விஜயவீரவின் மகன் உவிந்து விஜயவீர வேண்டுகோள் விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பொறுப்பற்ற செயல்பாடுகளினால் நாட்டு மக்கள் நிர்கதியாகியுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே சஜித் பிரேமதாச இதனை குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்துள்ளதாவது: ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் செயற்பாடுகளினால் நாட்டு மக்கள் இன்று நிர்கதியாகியுள்ளனர். இந்த நேரத்தில் நாட்டை கட்டியெழுப்புவதற்கான ஒரு தீர்வு ஐக்கிய மக்கள் சக்தியிடமே காணப்படுகின்றது. நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை பலத்தை ஐக்கிய மக்கள் சக்திக்கு வழங்குவதன் மூலம் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்கும் பலமான அரசாங்கத்தை நாம் உருவாக்குவோம். அரசாங்க ஊழியர்களின் சம்பளத்தை ஆறு மாதங்களுக்கு ஒருமுறை அதிகரிப்பதாக ஜனாதிபதி தேர்தல் மேடையில் தெரிவித்திருந்தார். அது இன்னும் தேர்தல் வாக்குறுதியாகவே உள்ளதென ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசா குற்றம் சாட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரதமர் அலுவலகத்தில் ஸ்தாபிக்கப்பட்டிருந்த வைத்திய பிரிவினை கலைத்து அதில் சேவை செய்த வைத்திய அதிகாரிகள் மற்றும் சேவையாளர்கள் உட்பட அங்கிருந்த சுகாதார உபகரணங்கள், ஔடதங்கள், இரண்டு ஆம்புலன்ஸ் வண்டிகள் ஆகியவை மீண்டும் சுகாதார அமைச்சுக்கு கையளிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி அவர்களினால் சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் பாலித மகிபாலவிடம் அதற்கான ஆவணங்கள் கையளிக்கப்பட்டன. அத்தியாவசியமற்ற செலவுகளை குறைப்பதற்கு அரசு எடுத்துள்ள கொள்கை ரீதியிலான தீர்மானத்திற்கு அமைய பிரதமருக்கு ஒதுக்கப்பட்ட மனிதவள மற்றும் பௌதிக வளங்கள் மீள சுகாதார அமைச்சுக்கு வழங்கப்பட்டு அவை மீள பொதுமக்களின் சுகாதார தேவைகளுக்கென பயன்படுத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்களின் அரசியல் தீர்வை நோக்கிய பயணமே எனது இலக்கு என முன்னாள் மாகாண அமைச்சர் மருத்துவர் சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறியதாவது: நீண்ட காலமாக தீர்க்கப்படாதுள்ள தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைகளுக்கு நிரந்தரமான அரசியல் தீர்வை பெற்றுக் கொள்வதற்காக சாத்தியமான வழிமுறைகளை பின்பற்றி புதிய அரசாங்கத்துடன் வேலை திட்டத்தை முன்னெடுப்பதுடன் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களின் அன்றாட பிரச்சினைகளுக்கு தீர்வினை பெற்றுக் கொடுக்க பாடுபடுவேன் என சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த காலங்களில் மாகாண அமைச்சராக இருந்தபோது மத்திய அரசின் துறைசார் அமைச்சர்களுடன் பேசி வடக்கு மாகாணத்தில் பாரிய சுகாதார அபிவிருத்தி திட்டங்களை கொண்டு வருவதற்கு முடிந்தது. அத்துடன் யுத்தத்தினால் காயமடைந்து சுயமாக நடமாட முடியாதவர்களுக்கு விசேட வைத்திய அலகு முல்லைத்தீவு மாங்குளத்தில் அமைக்க முடிந்தது. எனவே நிரந்தர அரசியல் தீர்வு கிடைக்கும் வரை மக்களின் பிரச்சினைகளை தீர்த்து வைக்காது வெறும் முசுப்பேத்தும் அரசியல் பேச்சுக்களை பேசிக் கொண்டிருப்பதனால் பலனேதும் கிடைக்கப் போவதில்லை என முன்னாள் மாகாண அமைச்சரும் மருத்துவர் சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். ஐக்கிய ராச்சியத்தின் இந்திய பெருங்கடல் பிரதேசமான டியாகோ கார்சியாவில் கடந்த மூன்று வருடங்களாக தங்கியிருக்கும் அறுபதுக்கும் மேற்பட்ட இலங்கை தமிழ் புலம்பெயர்ந்தோர் பிரித்தானியாவிற்கு இடம்பெயர்வதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு மோதல்கள் காரணமாக இலங்கையை விட்டு வெளியேறிய பதினாறு சிறுவர்கள், குழந்தைகள் உட்பட அறுபத்தி நான்கு இலங்கை தமிழர்கள் கொண்ட குழு ஏனைய நாடுகளுக்கு நுழைய அனுமதி மறுக்கப்பட்ட பின்னர் ஏனைய நாடுகளுக்கு நுழைய அனுமதி மறுக்கப்பட்ட பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் மாதம் முதல் தொலைதூர தீவில் சிக்கி தவித்துள்ளனர். இந்த நிலையில் பிரித்தானியாவில் உள்ள இலங்கை தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் சட்டத்தரணிகளின் பல வருட சட்ட மற்றும் மனிதாபிமான அழுத்தங்களுக்கு பிறகு பிரித்தானியாவிற்கு இடம்பெயர்வதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். நியூசிலாந்துக்கு எதிராக நடைபெறவுள்ள இருவகை சர்வதேச மட்டுப்படுத்தப்பட்ட ஓவர்கள் தொடர்களுக்கான இலங்கை குழாம்களை ஸ்ரீலங்கா கிரிக்கெட் சபை அறிவித்துள்ளது. நியூசிலாந்துக்கு எதிராக இரண்டு சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளிலும் மூன்று சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளிலும் இலங்கை விளையாடவுள்ளது. இந்த இரண்டு வகையான தொடர்களுக்கான இரண்டு குழாம்களில் பனிரண்டு வீரர்கள் இடம்பெறுகின்றனர். சர்வதேச டி டுவெண்டியின் இரண்டு போட்டிகள் தம்புள்ளையில் எதிர்வரும் நவம்பர் ஒன்பது பத்தாம் திகதிகளில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தன் மீது கொலை சதி திட்டம் தீட்டப்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா தெரிவிப்பு. தேசிய மக்கள் சக்திக்கு பெரும்பான்மையை வழங்குவது அரசியல் பேரழிவாக அமையும், உவிந்து விஜயவீர எச்சரிக்கை. இலங்கை தமிழ் புலம்பெயர்ந்தோர் பிரித்தானியாவிற்கு இடம்பெயர்வதற்கான வாய்ப்பு. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி. ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.